ப்ளீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା ଖୁସିରେ ଥାନ୍ତୁ। இன்னைக்கு என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து வீட்டை வந்து கொஞ்சம் அந்த பில்லர் எடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து குழி தோண்டியிருக்காங்க. அதை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி வந்து வீடு கொஞ்சம் ஆரம்பமாகுது, அதனால கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. அதே சமயம் கொஞ்சம் சேடாக இருக்குது. ஏன்னா வெயில் டைமில் வந்து அவங்க வந்து மார்னிங் வந்து 5 ஓ கிளாக் வந்தாங்க. 5 ஓ கிளாக்லேருந்து இப்போ வந்து டைம் கிட்டத்தட்ட வந்து 11 மணி ஆகுது போது. 11 மணிக்கே, 7:30க்கே வந்து இங்கே வெயில் வந்தாச்சு. அதுவும் இல்லாமல் நம்ம வீட்டு முன்னாடி வந்து எந்த ஒரு செடியும் இல்லை அப்படின்றதுனால அதை உள்ளே இறங்கி பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். பாவம் அவங்க வந்து ரொம்ப ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம் உட்காந்து உட்காந்து தான் பண்ணாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இருந்தாலுமே அவங்களுக்கு வந்து கொஞ்சம் இது பண்ணணும். ரெண்டு வந்து தோண்டியிருக்காங்க, ஒன்று கம்ப்ளீட் ஆயிருக்கு, இன்னொன்று கம்ப்ளீட் ஆகலை. இன்றைக்கி நைட் வந்து அதை தான் பண்ண போகிறாங்க. இன்றைக்கி என்னென்ன வேலை முடிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நாளைக்கு, இன்றைக்கி நைட் என்னென்ன வேலை செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு நாளைக்கு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து சாமி பூஜை எல்லாமே பண்ணி முடிச்சிட்டேன். உங்களுக்கு நான் வந்து பேக் கேமராவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அதுவும் இல்லாமல் ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தீங்க, நீங்கள் வந்து முதல் முதல்ல உங்கள் ஹஸ்பண்ட் வீட்டுக்கு போகும்போது எப்படி என்ன நினச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்ததுமே எனக்கு அழுகை தான் வந்துச்சு. என்ன நினச்சேன்னா, அப்போ ரொம்ப பயந்துட்டே தான் இருந்தேன். என்னடா இது, இங்கே இந்த மாதிரி மொழி தெரியாமல், வார்த்தைகள் புரியாமல், அதுவும் இல்லாமல் இங்கே இருந்த கல்ச்சர்ஸ் எல்லாமே பார்த்துட்டு இருக்கும்போது ரொம்ப பயந்துட்டேன், அழுதுட்டேன்னா கூட. அதுக்கப்புறம் இன்னொரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, நீங்கள் வந்து அங்கே இருக்கிற பழக்க வழக்கத்துங்களை எல்லாமே எப்படி நீங்கள் வந்து மேனேஜ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு மெயின் ரீசன் வந்து என்னோட மாமியார் தான். அவங்க வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 4-6 மந்த் வரைக்கும் எனக்கு வந்து நல்லா ட்ரைன் பண்ணாங்க. அதுலேயுமே நான் வந்து ரொம்ப எஃபர்ட் பண்ணி தான் நான் வந்து அதை கற்றுக்க ஆரம்பித்தேன். கிட்டத்தட்ட எனக்கு வந்து இது அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகிறதுக்கே 2 இயர்ஸ் ஆச்சு. 2 இயர்ஸ் வரைக்கும் நான் எதுக்கு தான் இங்கே இருக்கணும், நான் போயிடணும் போயிடணும் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் தான் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லாவே செட் பண்ணிக்கிட்டேன். இதுதான் என்னோட வாழ்க்கையின், எப்படி சொல்கிறது, வாழ்க்கையின் வளராறு. ஐயோ, வாய் வந்து ஒளருதே. வரலாறு. ஓகே, என்னோட வாழ்க்கையின் வரலாறு இதுதான். அந்த வரலாறுன்னு சொல்கிறதுக்கே வாய் அப்படியே வளலாறு வளலாறு அப்படின்ற மாதிரியே இருக்குது. சாரி. ஓகே, நான் வந்து உங்ககிட்ட பேக் கேமராவில் காட்டுறேன். இன்றைக்கி என்ன சமையல்னு அப்படியே உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சாமி எல்லாமே கும்பிட்டு முடிச்சாச்சு. இன்றைக்கி வந்து ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நான் video எடுக்கிறதே 11 மணி ஆயிடுச்சு. இதுதான் நான் ஸ்டிச் பண்ண ட்ரெஸ்ஸு சாமிக்காக. இங்கே பார்த்தீங்களா, நேற்று வேர் பண்ணியிருந்தாங்க, இன்றைக்கி துவைச்சி போட்டிருக்கேன். இது வந்து அவங்களோட கிரீடம். எப்படி இருக்குது? நானே ஸ்டிச் பண்ணி போட்டேன். அழகழகாக ஸ்டிச் பண்ணி போடணும்னு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை. இதை வந்து வாங்கிட்டு வந்தது காசு கொடுத்து. இது வந்து எனக்கு அந்தளவுக்கு சாக்ரிஃபைஸாக இல்லை. தாத்தா ஃபோட்டோ.
எங்களோட கிச்சனை பார்த்தீங்கன்னா நீங்களே என்ன திட்டிடுவீங்க. ஏன்னா எல்லா இதுவுமே திங்ஸ் எல்லாமே தாத்தா வீட்டில் இருந்தது எல்லாமே இங்கே தான் கொண்டு வந்து வச்சுருக்கோம். ஸோ அதனால் வேலை முடிஞ்சதுக்கப்புறம் எங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடும். இது வந்து பொட்டலோ பார்த்துங்க, பொட்டலோ உருளைக்கிழங்கு தர இன்றைக்கி குழம்பு செய்ய போகிறேன். மசாலா வந்து ஃப்ரை பண்ணி முடிச்சாச்சு. இப்போ வந்து இதை வந்து நம்ம இதில் போடணும். நிறைய வேலை ஃப்ரெண்ட்ஸ். வீட்டு வேலைன்றது சீக்கிரமாகவே ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தபோது கொஞ்சம் ஜாலியாக இருந்துச்சு. அந்த ஆரம்பித்ததுக்கப்புறம் செம்மையான ஒரு வேலை. சரி, இது ஆகட்டும், நான் வந்து வெளில என்னென்ன வேலை இருக்குன்னு உங்ககிட்ட காட்டுறேன் வாங்க. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து இதுவாக இருக்குன்னு, காலை வச்சு சுடுது. இங்கே பாருங்கள், மண் எல்லாமே எடுத்துட்டாங்க. அங்கே இருந்த பொருள், அங்கே இருந்த செடி எல்லாமே, பாக்கு செடி இருந்தாச்சு பார்த்தீங்களா, அது எல்லாமே வெட்டி எடுத்துட்டோம். இன்னும் ஒரு செடி வெட்டணும். இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு ஆள் ஃபுல்லாகவே நிற்கலாம் அந்த அளவுக்கு இருக்குது. ஒரு குழி. இங்கே வந்து எவ்வளோ பில்லர் இருக்குன்னா 1 2 3 4 8 பில்லர் இருக்குது. 8 பில்லர் 2 மட்டும்தான் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், இதுதான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இது தோண்டவே முடியல, பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டு தோண்டிட்டு இருந்தாங்க. எவ்வளோ மண்ணில் இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து தூக்கிட்டு போய் நம்ம தோட்டத்தில் வந்து போடணும். அங்கே தான் இடம் இருக்குது, வேறு எங்கேயுமே இடம் இல்லை. இங்கே இருந்த செடியை வந்து வெட்டிட்டான். திருப்பி சாயங்காலம் தான் வருவாங்க வேலை செய்கிறதுக்கு. மண் எல்லாமே இங்கே போட்டிருக்கோம் பாருங்கள். அச்சச்சோ காலை சுடுதே. இங்கே பாருங்கள், பாக்ஸ் மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. இந்த சைடுமே இங்கே ஒரு பில்லர் வரும். இடம் இல்லாமல் சரியான ஷார்ட்டேஜ். இங்கே பாருங்களேன், தூரத்துலேருந்து பார்க்கும்போது எப்படி தெரியுதுன்னு. சரியான வெயில், நிற்கவே முடியல. அதெல்லாமே மணல் வந்து வந்துச்சு அப்படின்னா வந்து எங்கே போடுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து டென்ஷனாக இருக்குது. ஏன்னா இடமே இல்லை. இங்கே பாருங்களேன், இடமே இல்லாதனால சரியான டென்ஷன், யார்கிட்ட போய் வந்து இது பண்ணுறதுன்னு தெரியல. அதுவும் இல்லாமல் மணல் வந்து ரொம்ப ரேட்டாக சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நேற்று உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், மணல் வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு கூட யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்கன்னா, இங்கே வந்து 10,000 10,500 ரூபாய்க்குள்ளே தான் வந்து மணல் வந்து கிடைக்கும். இப்போ எலெக்ஷன் டைம் அப்படின்றதுனால 20,000 ரூபாய் 15,000 ரூபாய்க்கு அதுக்கு மேலே தான் வந்து மணல் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவ்வளோ காசு கொடுத்து வாங்கணுமா அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வாங்கி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. நாங்கள் வந்து ஒரு பட்ஜெட்டில் தான் நாங்கள் வந்து எதிர்பார்த்தோம். அதை விட மேலே வந்து எகிரிட்டு போயிட்டே இருக்குது. ஏதோ இந்த ஈகிள் வந்து எகிரிட்டு போகுது பார்த்தீங்களா ஆகாசத்தில், அந்த மாதிரி எகிரிட்டு தான் போயிட்டே இருக்குது. இப்போ வந்து ஒரு குழி தோண்டுனாங்க, பில்லர் விட்டு அங்கே காட்டின பார்த்தீங்களா, அந்த ஒரு குழி தோண்டுறதுக்கு 500. இப்போ 8 இருக்குது அப்படின்னா 4000 ரூபாய் அவங்களுக்கு வந்து கொடுக்கணும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் திருப்பி மணல் டிராக்டரில் வந்து ஒரு ட்ரிப்புக்கு வந்து 200 வாங்குவாங்க. கண்டிப்பாக இது வந்து ஒரு எட்டு ட்ரிப்பாச்சும் இருக்கும். எட்டு ட்ரிப்புக்கு திருப்பி வந்து அது ஒரு 2000 அந்த மாதிரி போயிடும். அதை விட கம்மியாக தான் இருக்கும், பட் அதுவும் அந்த மாதிரி போயிடும். அப்படின்னும் போது ரொம்ப ஒரு மாதிரி இதாகிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் காலையில் வந்து மரத்தை வெட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கரண்ட் வந்து பாருங்கள், கீழே வந்து விழுந்துடுச்சு. அதை வந்து சரி பண்ணி பண்ணால் அதுக்கு வந்து வெறும் கொக்கி தான் மாட்டினாங்க மேலே அந்த இடத்துல பாருங்க, அந்த இடத்துல. அதுக்கு வந்து 300 வாங்கிட்டு போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாகவே ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. அட்லீஸ்ட் அந்த 300 இருந்துச்சுன்னா ஒரு லோட் டிராக்டராச்சும் போய் நம்ம தோட்டத்தில் போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கஷ்டமாயிடுச்சு. இன்றைக்கி டே வந்து கொஞ்சம் ஹாப்பியாகவும் போனாலுமே ரொம்ப சங்கடமாக ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஆனதுனால ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாக ஆயிடுச்சு. சரி, ஓகே, இன்னைக்கான டே இப்படி தான் போக போகுதுன்னு நம்ம தலையில் இருந்தால் வேறு ஒன்றும் பண்ண முடியாது. இதே மாதிரி போகட்டும். சரி, நம்ம வந்து சமையல் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். எல்லாமே சமைச்சு எல்லாமே முடிச்சிட்டேன். நேற்று வந்து ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணியிருந்தேன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா? அது இதுதான். நாம் வந்து நார்மல் வந்து ஸ்டிச் பண்ண மாட்டேன். இங்கே பாருங்கள், இந்த வந்து கட்டோரி ப்ளவுஸ் தான் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். அதுவும் இல்லாமல் இங்கே பாருங்கள், ஜூஸ் வந்திருக்கு. திருப்பி வந்து வந்திருக்காங்க, இன்னுமே வேலை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, வெயிலில் எப்படி தான் செய்கிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் போய் வாங்கிட்டு வந்தாங்க. அவங்களுக்கு கொடுத்துட்டேன். அவங்க வந்து எப்படி வேலை செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறம் நைட்டில் வந்து வேலை செய்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால ஒரு லைட் வந்து மாமா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அது உங்ககிட்ட காட்டுறேங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எல்இடி. இதை வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேங்க பாருங்கள். இதை வந்து நைட் டைமில் அங்கே போட்டுட்டு வேலை செஞ்சோம் அப்படின்னா நைட் டைமில் மட்டும்தான் வேலை செய்ய முடியும். டே அப்படின்றதுல வந்து வேலையே செய்ய முடியாது. ஏன்னா ரொம்ப எனர்ஜி வந்து லாஸ் ஆகிடும். ஸோ அதனால தான், அதனால் இந்த லைட் கொண்டு வந்திருக்காங்க. நைட் டைமில் நாங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிடுவோம். நானும் கொஞ்சம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணிடுவேன். அங்கே வந்து எப்படி வேலை செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நேற்று வந்து கோயிலுக்கு போயிருந்தேன். அப்பாவுக்கு வந்து செருப்பு பிஞ்சு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு அப்பாவுக்காக ஒரு புது செருப்பு வந்து வாங்கிட்டு வந்தேன். எப்படி இருக்குன்னு, என்னோடய செலெக்ஷன் தான், எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அச்சச்சோ. இங்க பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு பார்க்கும்போதே. அவங்க வந்து வேறு மாதிரி போடுவாங்க. எனக்கு இது ரொம்பவும் பிடிச்சிருந்துச்சு. அவங்க என்கிட்ட சொல்லவே இல்லை. பட் அது வந்து நேற்று தான், நேற்றா முந்தா நேற்று வேலை செய்யும்போது வந்து அது கிழிஞ்சிருச்சு செருப்பு. அதனால எனக்கே ஒரு மாதிரி இருந்துச்சு. நேற்று வந்து கோயிலுக்கு போயிருந்தேன், சாய்பாபா கோயிலுக்கு. ஸோ ஈவினிங் டைமில். ஸோ அதனால தான் வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து பேக் கேமராவில் உங்ககிட்ட காட்டுறேன் அவங்க எப்படி வேலை பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு. வாங்க பார்க்கலாம்.
ମମି, କିଏ ଦେଖିଲା? இன்றைக்கி தான் நானும் என் ஹஸ்பண்டும் ரெண்டு பேரும் கூட வந்து சாப்பிட்டுட்ருக்கோம். இன்றைக்கி எனக்கு தர குழம்பு. எல்லோரும் வாங்க சாப்பிடலாம். பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், எப்படி எல்லாமே வேலை போச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி சீக்கிரமாகவே video upload பண்ணுறது நானும் கொஞ்சம் ஹாப்பி. ஓகே, இன்றைக்கான video எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக எனக்கு வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், இந்த சைடு ஒரு ஃபேனு, இந்த சைடு ஒரு ஃபேனு, ரெண்டு ஃபேன் இருந்தால் மட்டும்தான் உயிரோடு இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஓகே, இன்றைக்கான மத்தியானத்துக்குள்ளவே video வந்து முடிஞ்சிருச்சு. டைம் வந்து இப்போ வந்து 2:20 ஆக போகுது. இன்றைக்கான video எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து எவ்வளோ எவ்வளோ வேலை ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அப்டேட் கொடுத்துட்டே இருக்கேன். ஓகே, பாய். எல்லாருக்கும் குட் ஆஃப்டர்நூன்.